அனைவருக்கும் வணக்கம். நம்ம மகாளய அமாவாசை நம்ம எல்லாருமே சிறப்பாக பூஜைகள் பண்ணுவோம். அந்த மகாளய அமாவாசை 21 தலைமுறை பாவம் போக்கும் மகாளய அமாவாசை நம்ம யாருக்கெல்லாம் திதி கொடுக்கலாம் அப்படின்றத பற்றின சில ஆன்மீக தகவல் தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அமாவாசையே சிறப்புக்குரிய நாள் அப்படின்னாலும் மற்ற அமாவாசைகளுக்கு இல்லாத வகையில் தனித்துவமும் சிறப்பும் பெற்றது தான் இந்த மகாளய அமாவாசை. ஒவ்வொரு ஆண்டும் வரும் மகாலய பட்சமும் அதன் நிறைவாக வரும் மகாலய அமாவாசையும் தவறவிடக்கூடாத காலங்கள் அப்படின்னே சொல்லலாம். இது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் பலவிதமான பிரச்சனைகளை தீர்க்க வல்லதாகும். மகாலய அமாவாசையினுடைய சிறப்புகள் அன்னைக்கு கொடுக்கப்படும் தர்ப்பணமும் தானமும் ஆகியவற்றின் சிறப்பு பற்றி பலருக்கும் தெரியாததால இது பற்றி பலவிதமான சந்தேகங்கள், குழப்பங்கள் எல்லாமே இருக்குது. எல்லார்கிட்டையுமே நிறைய இருந்துட்டு இருக்கு அந்த குழப்பங்கள்லாம். மகாளய அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களுக்கு tharppanam கொடுத்து வழிபடுவதற்கான நாள் என்பது எல்லோருக்குமே தெரியுங்க. இந்த நாளில் நமக்கு தெரிந்த கடந்த தலைமுறை முன்னோர்களுக்கு மட்டும்தான் நம்ம பெயர் சொல்லி சொல்லி திதி கொடுக்கறது வழக்கம். ஆனால் மகாளய அமாவாசை யாருக்கெல்லாம் திதி கொடுக்கலாம், இந்த நாளில் நாம் கொடுக்கும் tharppanam யாரையெல்லாம் போய் சேரும், இதனால் நமக்கு எந்த விதத்தில் பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். மகாளய அமாவாசை அப்படிங்கிறது மகாபாரதத்துடன் தொடர்புடைய நாளாக சொல்லப்படுகின்றது. அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகாளய அமாவாசை கதையை கேட்டிங்கன்னா உங்களுக்கே தெரிய வரும். மகாபாரதத்தில் குருக்ஷேத்திர போரில் உயிரிழந்த பிறகு கர்ணனை தர்மதேவதை நேராக சொர்க்கத்திற்கு அழைத்து செல்கின்றாள். அங்கு அவருக்கு பசி எடுக்கின்றது. அப்போது அவருக்கு தங்கம், நகை, பணம் போன்றவைகள் உணவாக அளிக்கப்படுகின்றது. பூமியில் இருக்கும்போது கேட்பவர்கள் அனைவருக்கும் இல்லை என்று சொல்லாமல் வாரி வாரி கொடுத்த தனக்கு ஏன் இந்த நிலை என குழப்பமடைந்த கர்ணன் யமதர்ம ராஜாவிடம் இது குறித்து கேட்டான். அதற்கு அவர், நீ கொடைவள்ளலாக இருந்தாலும் அனைத்து தானங்களை செய்தாலும் அன்னதானமோ முன்னோர்களுக்கு தர்ப்பணமோ அளித்தது கிடையாது, அதுதான் உன்னுடைய இந்த நிலைக்கு காரணம் அப்படின்னு சொல்றாரு. தன்னுடைய முன்னோர்கள் யார் என்பதே தனக்கு தெரியாது என்ற கர்ணனை பூமிக்கு 15 நாட்கள் மீண்டும் செல்வதற்கு அனுமதி அளித்தார் யமன். பூமிக்கு வந்த கர்ணன் தன்னுடைய முன்னோர்கள் அனைவருக்கும் மகாலய அமாவாசையில் திதி கொடுத்து சொர்க்கம் அடைந்ததாக சொல்லப்படுகின்றது. 21 பாவம் இது போன்று தெரிந்த தெரியாத அனைத்து முன்னோர்களுக்கும் tharppanam கொடுக்கக்கூடிய நாள்தான் இந்த மகாளய அமாவாசை. இந்த நாளில் நாம் கொடுக்கும் tharppanam 21 தலைமுறையை சேர்ந்த முன்னோர்களை சென்று சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டுமல்ல, மகாலய அமாவாசையில் மட்டும்தான் இந்த உலகத்தில் உள்ள எந்த உயிருக்கும் tharppanam அளிக்க முடியும். மற்ற அமாவாசைகளில் நாம் அளிக்கும் tharppanam யாருடைய பெயரை சொல்லி அளிக்கின்றோமோ அவர்களை மட்டும்தான் சென்று சேரும். ஆனால் மகாளய அமாவாசை அன்று இறந்து போன நண்பர், உறவினர், மனிதர்கள் அல்லாத பிற உயிர்கள், ஆத்மாக்களுக்கும் நற்கதி அடைவதற்காக tharppanam கொடுக்கலாம். மகாளய அமாவாசை அன்று திதி tharppanam கொடுப்பதற்கு இறந்தவர்கள் நமக்கு உறவினராக இரத்த பந்தமாக இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை அப்படின்னும் சொல்லப்பட்டுள்ளது. அதே போல சுமங்கலியாக வாழ்ந்து இறந்தவர்களுக்கு புடவை போன்ற மங்கள பொருட்கள் வைத்து படைத்து அந்த பொருட்களை மற்றவர்களுக்கு தானமாக கொடுக்கலாம். இதனால் யாரோ ஒருவருடைய வடிவத்தில் அவர்களே வந்து பெற்றுக்கொண்டு நமக்கு ஆசி வழங்குவார். அவரது உள்ளமும் மகிழும் என சொல்லப்பட்டுள்ளது. ஒருவேளை வெளிநாட்டில் இருக்கின்றீர்கள், யாருக்கும் தானம் கொடுக்க வாய்ப்பில்லை என்றால் அவர்களின் போட்டோவிற்கு முன் வைத்து வழிபட்ட பிறகு வீட்டில் உள்ள யாராவது அதனை உடுத்திக் கொள்ளலாம். அதே போல் காகத்திற்கு உணவு படைத்து வழிபட முடியாதவர்கள் பூனை, நாய், புறா போன்ற வேறு ஏதாவது உயிரினத்திற்கு உணவு படைத்து வழிபடலாம். இந்த மகாளய அமாவாசையை நம்ம வழிபடுறதால என்னென்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாளய அமாவாசை அன்னைக்கு பித்திருக்கள் வழிபாட்டுடன் குலதெய்வ வழிபாட்டினையும் செய்யறது சிறப்பான பலன்களை தரும். இவ்வாறு வழிபடுவதால் குலதெய்வத்தை வழிபடாத பாவமும் தோஷமும் நீங்கும். குலதெய்வத்திற்கு விளக்கேற்றி படையலிட்டு வழிபடுவது சிறப்பு. அன்றைய தினம் நம்முடைய வம்சத்தில் தோன்றிய முன்னோர்களை பெரும்பாலான குடும்பங்களில் குலதெய்வமாக வழிபடப்பட்டு வருவதால் குலதெய்வத்தை வழிபடுவதாலும் நம்முடைய பல தலைமுறை முன்னோர்கள் மனம் மகிழ்வார்கள். இதனால் வாழ்க்கையில் உள்ள இருளான காலங்கள் நீங்கி பிரகாசமான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறதும் ஒரு நம்பிக்கையாக இருந்துட்டு வருது. இந்த மகாளய அமாவாசை அன்னைக்கு இறந்து போன நம்முடைய முன்னோர்களை நினைக்கின்ற அதே நேரத்தில் உயிருடன் இருக்கும் தாய் தந்தையரையும் நம்ம நினச்சி பார்க்கணும் அப்படின்ற ஒரு நல்ல தகவலையும் நான் இங்கே முன்வைக்க விரும்புகிறேன். எத்தனையோ குடும்பங்களில் தன்னுடைய தாய் தகப்பனை பார்க்காம பேசாமல் இருந்துகிட்டு இருக்காங்க நிறைய பேர். ஸோ அவங்களுக்காகவும் இந்த பதிவு. உயிருடன் இல்லாத தாய் தந்தையருக்கு மகாளய அமாவாசை திதி tharppanam கொடுப்பவர்கள் உயிரோடு இருக்கிற தன்னுடைய தாய் தந்தை எந்த மூலையில் இருந்தாலும் அவங்கள அன்னைக்கு ஒரு வேளை நீங்கள் சந்திக்க முடியாட்டாலும் அவங்க கிட்ட பேசவாவது முயற்சி பண்ணுங்க. அவங்களை வந்து பார்த்து அவங்களுக்கு ஒரு வேளை உணவு வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்துங்க. இதுதான் நீங்கள் மகாளய அமாவாசை அன்னைக்கு செய்கிற ஒரு மிகச்சிறந்த பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமானதாக பட்டுதுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தருக்காவது ஷேர் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நான் பெரிய பெரிய ஆளுங்க சொன்னாதான் கேட்பேன், நீங்கள்லாம் சொன்னால் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க தயவு செஞ்சு விட்டுருங்க. இந்த பதிவு பிடிச்சவங்க கண்டிப்பாக இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.